இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இளநீ வச்சு சிம்பிளாக ஒரு இளநீ ஜெல்லி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஜெல்லி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு இளநீ ஒன்று வாங்கிக்கலாம். நம்ம ஜெல்லி எவ்வளோ பண்ண போகிறோமோ அந்த அளவுக்கு இளநியை வாங்கிக்கலாம். வாங்கி தனித்தனியாக அந்த வழுக்கை தனியாக எடுத்து வச்சுக்கணும். முதல்ல நான் வாங்கின இளநியில் வந்து வழுக்கை இல்லை. வழுக்கை இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து நம்ம கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். முதல்ல என்ன பண்ணலான்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 100 ml தண்ணி போட்டிருக்கேன் நான். ஒரு 10 கிராம் அகர் அகர் போட்டிருக்கேன். அகர் அகர் கரையிறதுக்காக தான் அந்த தண்ணி. அது முதல்ல கரையட்டும். இப்போ பாருங்கள், இந்த அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். 100 ml தண்ணிக்கு வந்து 50 கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் எடுத்த இளநீ வந்து சுத்தமாக இனிப்பு இல்லை. அதனால் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன். இனிப்பு இருந்துச்சுன்னா கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் 100 கிராம் தண்ணிக்கு 50 கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க இளநியை வந்து அதில் ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்துட்டு சர்க்கரை வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதில் மிக்ஸ் ஆனோடனே நம்ம அதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து வேணுன்ற பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். ஏதாவது மோல்டு டிசைன் இருந்தாக்கா அதில் ஊற்றிக்கலாம். இல்லையா ஏதோ ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வெளியே வச்சாலே ஒரு 1 ஹவரில் அது செட் ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால வச்சு ஜில்லுன்னு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான இளநீர் ஜெல்லி ரெடி ஆகிடுச்சு. வர சம்மருக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.